Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, ஆமென். கர்த்தர் நமக்கு கிருபையை அருளுகிறவராயிருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். பல நேரங்களிலே நாம் தெய்வ சமூகத்திலே சொல்லுகிற வார்த்தை உண்டு, தேவனே ஆமென் ஸ்தோத்திரம், மற்றவர்களுக்கு அது இருக்கிறதே இது இருக்கிறதே, எனக்கு அந்த காரியங்கள் ஒன்றும் நீங்கள் தரலையே, எப்போ எனக்கு இது தருவீங்க? ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் மேலாக ஆமென் தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது என்றால் அதை விட பெரிய சந்தோஷம், அதை விட பெரிய ஆசீர்வாதம் வேறு எதுவுமே இல்லை. ஆமென். ஆமென். நம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கு எடுத்து சொல்ல பல காரியங்கள் இருக்கும். தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனால் அதை வைத்து நாம் நம்மை கம்பேர் பண்ணாமல், இல்லை கர்த்தருடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது என்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்குமே ஆனால் எந்த நேரத்தில் நம்ம அவிசுவாசிகளாக மாட்டோம், தெய்வ சமூகத்தில் முறுமுறுக்க மாட்டோம். ஹல்லேலூயா. ஆமென். நாம் வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். ஆமென். 9 ஆமென் 10 வசனங்கள். அங்கே நாம் இப்படி வாசிக்கிறோம், அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்ட யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். கோத்திர பிதாக்கள் யார் நமக்கு தெரியும். யோசேப்பின் சகோதரர்கள் பொறாமை மூலமாக யோசேப்பை விற்று போட்டார்கள். ஆனால் 10வது வசனம், தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். ஆமென். எப்படி அவன் அவனுடைய எல்லா உபத்திரவங்களிலும் விடுவிக்கப்பட்டான்? எகிப்தின் ராஜா ஒரு சொப்பனத்தை பார்க்கிறான். அதை அர்த்தத்தை சொல்ல, அந்த சொப்பனம் மறந்து ஆமே அந்த அர்த்தத்தை சொல்ல யாருக்கும் முடியலை. அந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் யோசேப்புக்கு எதை அருளினார்? மற்றவர்களைப் போல செல்வ பெருக்குகள் அருளவில்லை, பொசிஷன்ஸை கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. உயர்வை கொடுக்கல. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தது கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அது மட்டும் போதும். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார். ஆமென். ஸ்தோத்திரம். அடுத்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது 11, 12 வசனங்களிலே கோத்திர பிதாக்களுக்கு ஆகாரம் கிடைக்கல, பஞ்சம். அவர்கள் இந்த எகிப்து தேசத்திலே வருகிறார்கள். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. யோசேப்பு அவர்களுக்கு ஆமென் ஸ்தோத்திர ஆகாரங்களை கொடுக்கிறார். அவனுடைய எல்லா குடும்பத்தினரையும் வரவழைக்கிறார், அவர்களை போஷிக்கிறார். ஸ்தோத்திர, கர்த்தர் நல்லவர். ஆதலால் ஆமென் ஸ்தோத்திரம், மற்றவர்கள் பொறாமை கொண்டாலும் விற்று போட்டாலும் உபத்திரவங்கள் என்னென்ன ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து வந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் ஏற்ற காலத்திலே நமக்கு சிலவற்றை அருளுவார். சில வேளை அது நாம் எதிர்பார்க்கிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. ஹல்லேலூயா. நாம் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வாக இருக்காது. மற்றவர்கள் நம்மை குறித்து அவன் நம்மிடத்திலிருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுகிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் விசேஷமான கிருபையையும் ஞானத்தையும் நமக்கு அருளுவார். ஹல்லேலூயா. ஞானத்தினாலே வீடு கட்டப்படும். ஹல்லேலூயா. கிருபை என்னென்னைக்கு நிலை நிற்கும். ஆதலால் கிருபைக்காக, தேவனுடைய கிருபைக்காக, தேவ ஞானத்திற்காக தேவ சமூகத்தில் வேண்டிக் கொள்வோமா? கர்த்தர் அதை நமக்கு அருளுவார். அது வந்தபோது ஆமென் யோசேப்பின் எல்லா நிலைமைக்கும் ஒரு மாற்றம் வந்தது. ஹல்லேலூயா. ஆமென். யோசேப்பின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பினார். ஹல்லேலூயா. பொறாமை கொண்டவர்கள் கூட யோசேப்பின் பாதத்தில் வந்து விழுந்து ஆகாரத்தை பெற்றுக்கொண்டு கடந்து செல்ல கர்த்தர் இரக்கம் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. நாம் எந்த துரோகமும் எந்த குற்றமும் செய்யாமல் அவன் எங்கேயாவது ஒதுக்கப்படுறீங்களா, நெருக்கப்படுறீங்களா? ஆமென் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நிந்திக்கப்படுறீங்களா? ஆமென். பொறாமை மூலமாக அநேகர் உங்களை நெருக்குகிறார்களா, ஒடுக்குகிறார்களா? தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து யோசேப்பை போல பயபக்தியோடு பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு வாழ்வோமா? கர்த்தர் நிச்சயமாகவே மற்றவர்களுக்கு இல்லாத சில ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருவார். தெய்வீக ஞானத்தினால், தெய்வ கிருபையினால் கர்த்தர் நம்மை நிரப்புவார். ஹல்லேலூயா. சில இடங்களிலே மற்றவர்களுக்கு செய்ய சொல்ல தெரியாத காரியங்கள், செய்ய தெரியாத காரியங்கள், ஹல்லேலூயா, கர்த்தர் நம் மூலமாக, நம்முடைய வாய் மூலமாக, நம்முடைய கரம் மூலமாக, நம்முடைய செயல்களின் மூலமாக கர்த்தர் செய்வார். அதன் மூலமாக நம்முடைய சிறையிருப்பு திருப்பப்படும், ஆசீர்வாதம் நம்மிடத்தில் வந்து சேரும். ஆமென். அன்றைக்கு யோசேப்பு சகல உபத்திரவங்களை ரட்சித்து எகிப்து தேசத்தில் அதிகாரியாக ஏற்படுத்தின தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், கிருபையும் ஞானத்தை அருளுவார். ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிறார் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நீர் எவ்வளவோ நல்லவர் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர. பொறாமை கொண்டு உபத்திரவித்த கர்த்தாவே ஜனங்களுக்கு முன்னாடி யோசேப்பை உயர்த்தின தேவன் எங்களையும் நீர் கர்த்தா கிருபையினால ஞானத்தினால நிறைத்து அப்பா ஸ்தோத்திர எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் கர்த்தர் நிரப்பி சிறையிருப்பை திருப்பி கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரம். நற்செய்தி உண்டாக செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க கர்த்தாவே. ஒப்பு கொடுக்கிற வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் படுகிற உள்ள உபத்திரவங்களை இன்று கர்த்தர் விடுதலை பண்ணி அப்பா அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு நாள் எங்களுக்கு புது கிருபை வேண்டும் அப்பா. உயரத்தின் ஞானத்தினால் பரலோக ஞானத்தினால் எங்களை நிரப்புங்க கர்த்தாவே. தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேளு நல்ல பிதாவே. Amen, amen, amen. May God bless you all. Amen.